ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முருங்கைக்காயில வித்தியாசமான ஒரு பொரியல். எப்படி பண்ணலாம்னு குக்கர்ல வச்சு பண்ணலாங்க. ரொம்ப சுலபமா சாப்பாடோட வச்சு எப்படி ஈஸியா பண்ணலாம், டைம் சேவ் பண்ணலாம் இந்த பொரியல். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
முன்னாடியே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வேற மாதிரி பொரியல். இதுக்கு நான் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிறதே வச்சு எப்படி பொரியல் பண்ணலான்றது தான். கடுகு போட்டுட்டேன். வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச பெரிய வெங்காயம் ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் வேணும்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆயாச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் பூண்டு பொடியாக நறுக்கினாலும் சரி தட்டினாலும் சரி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலைகளை போட்டுக்கலாம். நல்லா வதங்கியாச்சு. தக்காளி வேணுங்கிறவங்க தக்காளி கூட ஆட் பண்ணிக்கலாம். இது நார்மலான பொரியல். மஞ்சப்பொடி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், சாம்பார் பொடி நம்ம வீட்டில் பொடி பண்ணி வச்சிருப்போம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணால் போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. போட்டு ரெண்டு கலரு கிளறுனா போதும். இந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு, பிளெண்ட் ஆகிறதுக்காக தான். அதுக்கப்புறம் நம்ம அரிஞ்சு வச்சிருக்கிற முருங்கைக்காயை அதில் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஒன்று சேரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி குக்கரில் தாங்க இந்த பொரியலே பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இது கூட நமக்கு இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். நம்ம வந்து மூடி வச்சும் கூட வேக வைக்கலாம். நான் இப்போ மூடி வைக்க போகிறது இல்லைங்க. நான் சாப்பாடு வைக்க போகிறேன் குக்கரில். அதுலேயே மேலே ஒரு தட்டில் வந்து இந்த மிக்சர் அப்படியே போட்டு மூணு விசில் போட்டு வேக வைக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் குக்கரில் சாப்பாட்டுக்கு கீழே நான் இந்த தட்டில் அப்படியே வச்சுருக்கேன். ஒரு மூணு விசில் போட்டு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். மூணு விசில் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. தண்ணி தேவையான அளவு ஊற்றணுன்னா இந்த மாதிரி வரும். கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஒரு ஒரு டைமில் எனக்கே வந்திருக்கு. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம திருப்பியும் வாணலியில் போட்டு எல்லாம் வந்து சுண்டுற வரைக்கும் வச்சா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருங்க. பயப்படவே வேண்டாம். ரொம்ப நல்லா இருக்கும். சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம், சும்மாவே ரைஸ்க்கு போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Uma செல்வகுமார். நன்றி, வணக்கம்.